ஓகே, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
பைக் கூட பைக் மாடு கூட வருது. வரிசையா லாரி என்ன அப்படி கூட போட்டுருக்கீங்க அந்த லாரியா? கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு ஓட்டுங்க. கார் போட்டுங்க கார் போட்டுங்க. மாடு கூட வருது. பைக்கு அதி கார் போங்க. காரை போட்டு சொல்லுங்கப்பா. கார் போப்பா. முதலாவதாக நாகுடி பிரதீபா கேரளா சிக்கந்தர். இரண்டாவதாக திருவாப்பாடி ராமஜெயம் டி ஸ்டால் யோகேஷ் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக தஞ்சை மாவட்ட கூடல் நாணல் குலத்தாளம்மன் பாரி வள்ளல். நான்காவதாக மருங்கூர் நாச்சியார்.
அண்ணா, இதை விட்டுண்ணே.
நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில் மொத்தம் 9 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முதமாடு நாகுடி பிரதீபா கேரளா சிக்கந்தர் அவர்களுடைய மாடு. முன்னாடி போற பைக் வாங்கப்பா. தற்போது இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் திருவாப்பாடி ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டார் யோகே. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாடல் குலத்தால் அம்மன் பாரி வள்ளல். நான்காவதாக மருங்கூர் நாச்சியார். ஐந்தாவதாக வடவயல் RK Servai. தற்பொழுது ஆறாவதாக மாட்டு பைக்கு சைடுல சைஸ் பைக் இருக்கு சைடுல. ஆறாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
முதமாடு அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நாகுடி பிரதீபா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வட்டவயல் RK Servai அவர்களுடைய மாடு. நான்காவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. கார் கார் போட்டுப்பா, கார் போட்டு மாடு பக்கத்துல. மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ். போங்க போங்க பைக் போங்க முன்னாடி. முதமாடு மாங்குடி பிரகாஷ் திருவாப்பாடி ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோக கார் சென்று வைங்க. இரண்டாவதாக நாகுடி பிரதீபா. மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார். நான்காவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. கொஞ்சம் தள்ளி வா பிரகாஷ். மூன்றாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் அந்த பக்கம் வைண்ணா, லெஃப்டில் வை. ஆ
புளியமரம் சைடுல.
அப்படியே போய்க்க, அப்படியே
நான்காவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோணா நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். தற்பொழுது ஐந்தாவதாக நாகுடி பிரதீபா, ஆறாவதாக கூடல் நாணல் குளத்தால் அம்மன் பாரி வள்ளல் தஞ்சை மாவட்டம். ரெண்டு வேகத்தடை இருக்கியா கவனம், ரெண்டு வேகத்தடை இருக்கு கவனம். தற்பொழுது முதலாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசி அருண் தீபன்குறிச்சி ஹரி.
ஆ இல்லைங்க, போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார். லேசா காரை குறைச்சிங்க, காரை குறைச்சிக்கணும் லேசா.
ரைட்டாக போய்க்கண்ணே.
மூன்றாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருவாப்பாடி
விட்டுட்டு பின்னாடி போயிடும்.
யோகேஷ் ராமஜெயம் டி ஸ்டால் அவர்களுடைய மாடு மாங்குடி பிரகாஷ் இணைந்து லேசா.
இந்த பெட்ரோல் பக்கம் விட்டுருமா?
ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தாளம்மன் பாரி வள்ளல் அவர்களுடைய மாடு. லேசா போங்க, லேசா போங்க. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
போய்க்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசி அருண் தீவன்குறிச்சி ஹரி. மூன்றாவதாக வட்டவயல் RK Servai. ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையூர் பேரன் குமார் கண்டதேவி kutty prabha. நான்காவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தால் அம்மன் பாரி வள்ளல். ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி.
ஆ ஓகே.
ஆறாவதாக நாகுடி பிரதீபா. ஓட்டி வருகின்ற சாரதி கேரளா சிக்கந்தர்.
அப்படியே ஒரு மாடா பின்னாடி கவனிச்சிட்டு போயிருங்க.
மீண்டும் முதலாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு.
நான்காவதாக வடவயல் அரசு சேர்வையவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குலத்தாரம்மன் மாரி வல்லவர்களுடைய மாடு. லேசா போட்டு லேசா போட்டு மாடு பக்கத்துல ஒரு லேசா போங்க, கார் போங்க, கார் போட்டு.
சுபானே சுபானே, ஓட்டிட்டே ஓட்டிட்டே.
ஆறாவதாக நாகுடி பிரதீபா அவர்களுடைய மாடு. 9 வண்டியில முதல் மாடு தனியா, 4 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பளம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். நான்காவதாக வடம்பியல் RK Servai. ஐந்தாவதாக கூடல் நாணல் குலத்தாரம்மன் பாரி வள்ளல். கார் போட்டு வேகத்தட வேகத்தட கவனம். மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பளம். இரண்டாவதாக வரங்கூர் நாச்சியார். சைடுல வர பைக் முன்னாடி வாங்கயா, அந்த வீடியோ பைக் முன்னாடி வாங்க. முன்னாடி சைடுல மாடு வர்றாப்புல பாருங்க, முன்னாடி வாங்க. மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ்
முதல் மாடு கிளம்பி வந்துடும்.
ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகை. நான்காவதாக வட்டவையல் RK Servai.
மாமா அப்படியே லெவலாக ஓட்டிக்க.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். நான்காவதாக வடவயல் RK Servai. ஐந்தாவதாக கூடல் நாணல் குளத்தால் அம்மன் பாரிவள்ளல். நல்லா தள்ளி வாங்கப்பா, பைக் நல்லா தள்ளி வாங்க, வீடியோ போய் ஒட்டாம தள்ளி வாங்க.
அண்ணே அப்படியே அங்கே ரைட்டில்
முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பளம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி RK Servai. ஐந்தாவதாக கூடல் நாணல் குளத்தாளம்மன் பாரி வள்ளல். 9 வண்டியில 5 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பளம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ்.
நான்காவதாக வட்டவையல் RK Servai. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குலத்தாலம்மன் பாரிவள்ளல். முதமாடு அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் செல்வமணி கோனார் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டீசால் திருவாப்பாடி யோகி.
ஆ
பச்சைக்கொடி மாடு வரிசை கட்டிக்கங்க எல்லாரும். பச்சைக்கொடி வந்துருச்சு, மாட்டை வரிசை கட்டுங்க.
எல்லா மாடும் காமிச்சிட்டு போயிடுவோண்ணே. ஆ ஓகே. ஓகே ஓகே வீட்டுக்கு காமிச்சிட்டு போயிடும். எல்லா மாடும் ஒன்று சேர்ந்துருங்க. கொஞ்சம் காமிச்சிட்டு போயிடும். ஒரே தான் காமிச்சிட்டு போயிடுறது தான். அப்புறம் அங்கே காமிச்சிட்டு அப்புறம் லேட்டாக வரும். லைட்டாக பைக்கு அப்படியா?
ஆகா ஆகா மாடு காரக்குறையா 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 மாடு மாட்டிக்கிச்சியா உள்ள, மாடு பின்னிக்கிருச்சியா உள்ள. இல்ல நீ மேல வைனே.
ஏ மூக்கனே எப்படியா?
போட்டு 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 போட்டு. முதலாவதாக மருங்கூர் நாச்சியார், இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. பைக் வாங்க தம்பியா, பைக் வாங்க முன்னாடி. நான் போனீங்கன்னா புடிங்க, அப்புறம் வீசிடுவேன் வெளியில. சொன்னா அப்புறம் மரியாதை கேட்கணும். அண்ணா 3 லட்சம் ரூபாய் கேமரா வாங்கி கொடுத்தேன். கேமரா உங்களோட போன் என்ன பெரிய இதுவா? வாங்க முன்னாடி. முதலாவதாக மாங்குடி பிரகாஷ், ராம ஜெயம், டீ ஸ்டால், திருவாப்பாடி யோகே. அண்ணே அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு வெள்ளை சட்டை போட்டாங்க, முன்னாடி வாங்க எல்லாரும். இல்ல பைக்கை ஓரம் கட்டுங்க, தயவு செய்து மாட்டுக்கு பின்னாடி பைக் விடாதீங்க. சொல்றத கேளுங்க, ஓரம் கட்டுங்க, கமிட்டி ஓரம் கட்ட சொல்லுங்க. உள்ள ரெண்டு பைக்குமே முன்னாடி வர சொல்லுங்க. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். முதலாவதாக அல்லறை காளி துணை மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம், டீ ஸ்டால், திருவாப்பாடி யோகேஷ். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார்.
அண்ணா பின்னாடி போயிட்டு வருமா? சரி போய்க்க போய்க்க போய்க்க.
1 2 மாடு தனியா, மூணாம் மாடு பார்ப்போம்.
ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க போங்க.
மூன்றாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். ஐயா கொஞ்சம் தள்ளி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க. பைக் ரெண்டு பேரும் ஓட்டுறாங்க. மருங்கூர் நாச்சியாரா மாங்குடி பிரகாஷா? எங்க பார்ப்போம்? மாவிலங்காவைய முருகேசனா மரக்காவலசி அருணா?
இன்னும் எவ்வளோ தூரம் 2 கிலோமீட்டர் இருக்குமா?
மூத்த சாரதியா இளம் சாரதியா? மீண்டும் முதலாவதாக மூத்த சாரதி மாங்குடி பிரகாஷ், ராமஜெயம் டீ ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு.
ஆ எல்லா மாடும் ஒன்று சேர்ந்து பின்னாடி வருது. அண்ணே கொஞ்சம் போய்க்கண்ணே, அப்படியே லெஃப்ட் வைங்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன்.
ஓகே அப்படியே நிறுத்துங்க.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார்.
சரி ஓகே போனேன், அங்கே போய் பார்த்துட்டு வந்துடும். வாடா. இல்லை அங்கே போங்க வேணாம், அதான் போட்டியாக இருக்கும்.
முதமாடு மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு. 1 2 மாடு தனியா. மாங்குடி பிரகாஷா மருங்கூர் நாச்சியாரா? முதமாடு மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு.
ரைட்டா பையங்க ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க.
தள்ளி வாங்கப்பா, தள்ளி வாங்க, பைக் தள்ளி வாங்க, மாடு ஓட்டுறா, தள்ளி வாங்க. மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் RK Servai. நான்காவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். மீண்டும் முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் எரிச்சி சிதம்பர விடுதி லட்சுமண நினைவாக தாரகா. 1 2 மாடு தனியா. மருங்கூரா மாங்குடியா? மருங்கூரா மாங்குடியா? மாடு சமத்துல கிடக்கு. அரி அரிக்க கார் முன்னாடி வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, நல்லா தள்ளி.
அண்ணா இன்னும் எத்தனை செட்டு மாடு இருக்கா?
மாடு 2 சமத்துல கிடக்கு.
இன்னும் 2 செட்டு இருக்கா?
மருங்கூர் நாச்சியாரா மாங்குடி பிரகாஷா? புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மரக்காவலசை அருணா மாவிலங்காவையில் முருகேசனா? மூத்த சாரதியா இளம் சாரதியா? எங்க பாப்போம், எங்க பாப்போம்? அந்த 63 அந்த 23. மீண்டும் முதலாவதாக Mangudi Prakash Ramajayam tea stall Thiruvappadi Yogesh. Car போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. பைக்கு வீடியோ வாங்க, உடியாங்க உடியாங்க, முன்னாடி மாடு ஓட்டுறா, முன்னாடி உடியாங்க.
அண்ணா கொஞ்சம் அந்த பக்கம் வைண்ணே, அந்த பக்கம் வைண்ணே.
முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு. காரை ஓரங்கட்டிங்க.
பைக் அப்படியே ஓரம் கட்டிடணும். நல்லா பைக்கு பைக்கு கட்ட விடுங்க பைக்கு. மாடு மாடு வெட்டி வருது.
மாட்டை புடிங்க, மாட்டை புடிங்க, மாட்டை புடிங்க, மாட்டை புடி, மாட்டை புடி. காலு கவனம், மாட்டை புடி. நான் நிக்கட்டு, கார் நிக்கட்டு.